ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம மட்டன் குழம்பு செய்ய போகிறோம். மட்டன் குழம்பு இன்றைக்கி புதுசாக கொஞ்சம் வேறு மாதிரி நார்த் இந்தியன் ஸ்டைலில் செய்ய போகிறோம். பஞ்சாபி டாபாவில் செய்கிற மாதிரி செய்ய போகிறோம். பாருங்கள், எண்ணெய் ஊற்ற போகிறேன். இப்போ எண்ணெய் ஒரு பெரிய டீஸ்பூனுக்கு 4 டீஸ்பூன் அளவு எண்ணெய் அளவாக தான் ஊற்றிருக்கு. கொஞ்சம் ஒரு கரண்டி நெய், இப்போ ஏலக்காய், பிரிஞ்சி இலை, சாய் ஜீரா, பட்டை, ஒரு வத்தல், ஏலக்காய், சின்ன ஏலக்காய், பெரிய ஏலக்காய், கிராம்பு, பிரிஞ்சி இலை எல்லாம் தாளிக்க போடுறோம். வத்தல் 2 வத்தல் பெருசு பெருசாக போடுறது. பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. அந்த பொரியுது, நல்லா பொரியுது. தாளிச்சாச்சு. இப்போ வெங்காயம் போடுவோம். வெங்காயம் போட்டு வெங்காயம் நல்லா வதங்கட்டும். பாருங்க, நல்லா கொஞ்சம் வதங்கியிருக்கு. இப்போ இதில் கிழங்கு போட்டுருவோம். இப்போ இஞ்சி பூண்டு வெங்காயம் அரைச்சிருக்கு. இதை நம்ம இதில் ஊற்றுறோம். நல்லா வதங்கட்டும். நல்லா வாடை வர வரைக்கும் நல்லா வாடை வருது. இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றுவோம். இதில் தண்ணி ஊற்றி நல்லா வதக்குவோம். பச்சை வாடை போக நல்லா வதக்கிடுவோம். இங்கேயே மசாலாவை நல்லா வதக்கிட்டு இன்னும் மசாலா உணர்ந்த மசாலா போடணும். பாருங்கள், இதுக்கான உப்பு, மல்லி சீரக பொடி, தனியா பொடி, மஞ்சள் பொடி, ரெட் சில்லி பொடி, மீட் மசாலா போட்டு நல்லா வதக்கும், சேர்த்து வதக்கும்.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் வதக்குவோம். தக்காளி கன தக்காளி போட்டு எல்லாம் மசாலாலாம் போட்டாச்சு. நல்லா அந்த தக்காளியே நல்லா வதங்கினேன். வதங்கட்டும், நல்லா வதங்கட்டும். கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றுவோம். தண்ணி நல்லா வதக்கணும். நல்லா மசாலா வதக்கிட்டா, இங்கேயே வதக்கிட்டா நல்லா டேஸ்ட்டு வரும். நல்லா வதங்கிடுச்சு. உருளைக்கிழங்கு போட்டுருவோம். உருளைக்கிழங்கு நல்லா இந்த மாதிரி தோலை சீவிட்டு கழுவிட்டு நல்லா வெட்டியிருக்கு. பெருசு பெருசாக கறி மாதிரியே நல்லா வெட்டியிருக்கு. இதை சேர்த்து போட்டுருவோம். போட்டு வதக்குவோம். இந்த வெள்ளைப்பூண்டு நான் வெள்ளைப்பூண்டு அரைச்சி போட்டிருக்கேன். இது வந்து எனக்கு இந்த மாதிரி கறி கூட சேர்த்து போடுறப்போ தனியாக எடுத்து சாப்பிட நல்லாயிருக்கும். அதுக்காக இந்த மாதிரி முழுசாக போட்டுருது. கழுவிட்டு நல்லா கழுவிட்டு இப்படி முழுசாக போட்டுருது. இப்போ இதில் கறி மட்டனு போட்டுருவோம். பாருங்கள், இது 1/2 கிலோ மட்டனு. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வதக்கிட்டு நம்ம குழம்புக்கான தண்ணி ஊற்றி மூடி வச்சிடணும். குக்கர் லாக் பண்ணி வைக்கணும். அது வரைக்கும் கொஞ்சம் வதங்கட்டும். இந்த கறியில் இருக்கிற தண்ணி வந்து வதங்கும் போது கறியில் இருக்கிற தண்ணி வந்து வெளியில் வந்துடும். தண்ணி விட்டுரும். அதுக்கு பின்னாடி அந்த தண்ணி வற்றுனதுக்கு பின்னாடி தான் நம்ம வெளியிலேருந்து தண்ணி ஊற்றணும். நல்லா இன்னமும் நல்லா வதங்கணும். தண்ணி வற்றிருக்கு. இன்னும் நல்லா தண்ணி வற்றுறப்ப வற்றிட்டு நம்ம இதில் நம்ம குழம்புக்கான தண்ணி ஊற்றிட்டு குக்கரை மூடி வச்சுருவோம். இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். இந்த கொத்தமல்லி போட்டு வதக்குவோம், சேர்த்து வதக்குவோம்.
இப்போ இது நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம இதில் வேணுன்ற தண்ணி ஊற்றி குக்கரை மட்டனை வேக வைக்க போகிறோம். குழம்புக்கான தண்ணி இருந்தால் ஊற்றியாச்சு. வாடை சூப்பராக வருது, நல்ல வாடையாக இருக்குது. கஜ கஜ கஜன்னு நிறைய மசாலாவாக போட்டுட்டு நிறைய குழம்பா செய்யக்கூடாது. அளவாக எத்தனை பேர் இருக்குமோ அத்தனை பேர் ஒரு நேரம் ரெண்டு நேரத்துக்கு இருந்தால் போதும். அந்த மாதிரி குழம்பு கொஞ்சமாக குழம்பு வச்சு செய்யணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். தண்ணி இந்த பாருங்க கொஞ்சம் முங்க ஊற்றிடுவோம். முங்க நல்லா தண்ணி முங்க ஊற்றியாச்சு, போதும். அப்படியே போட்டு லாக் பண்ணி வச்சுருவோம். நல்லா ஒரு 4 விசிலாவது அடிக்கணும். 4 விசில் அடிக்கணும். 4 விசில் அடித்த பின்னாடி திறந்து பார்ப்போம். இப்போ குக்கரை லாக் பண்ணிடுவோம். லாக் பண்ணியாச்சு. விசிலுக்கு காத்திருப்போம். 4 விசில் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுவோம். இப்போ பார்ப்போம் வெந்திருக்கேன் எப்படின்னு பார்ப்போம். இதை பாருங்கள், நல்லா குழம்பு ஆயிருக்கு. கிழங்கு வெந்துருச்சு. கறி வெந்திருக்கான்னு பார்ப்போம். எப்படி பார்க்குறது? இப்படி போட்டு பார்க்கணும். இன்னும் வேகணும் கறி. இன்னொரு விசில் அடிக்க வைப்போம். இன்னும் வேகணும். இன்னொரு விசில் அடிக்க வைப்போம். பாருங்கள், நல்லா கூட எக்ஸ்ட்ரா 2 விசில் அடிக்க வச்சுருக்கு. வெந்திருக்கான்னு பார்ப்போம். இப்போ வெந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு. இப்போ பாருங்கள், நல்ல கலர் வந்திருக்கு, நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துருவோம்.
இதில் கரம் மசாலா, இது வீட்டில் அரைச்ச கரம் மசாலா தான். ஏலக்காய், பட்டை, கிராம்பு, கொஞ்சோண்டு தனியா போட்டு அரைச்சி இப்படி வச்சுக்கிருவேன் நான். பச்சை மிளகா கார்னிஷ்காண்டி, கொத்தமல்லி இலை. கடைசியில் ஒரு ஸ்பூன் நெய், ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றுவோம்.